ஹலோ my dear homies, நம்ம திருப்பி வந்துட்டோம். நம்ம முதல்ல போட்ட வீடியோ வந்து நல்லா இருந்துச்சு சொன்னீங்க. ரெண்டாவதா ஒரு வீடியோ போட்டேன், அது நல்லா இருந்து நல்லா இல்லைன்னு சில பேர் சொல்றதை விட ஃபர்ஸ்ட் உள்ள வீடியோக்கு ரெண்டாவது வீடியோ கம்பேர் பண்றாங்க. கம்பேர் பண்ணா என்னடா, எப்போதுமே முதல் வீடியோ மாதிரி ரெண்டாவது வீடியோ இருக்காது. இந்த வாட்டி நம்மளோட டிரான்ஸ்ஃபர்மேஷனே வேற மாதிரி. நல்லா இருக்கா? இதுதான் மண்டே. இப்போ இந்த வீடியோவுக்கு நான் எடுத்ததுக்கு தலைப்பு என்னன்னா, வைப் time with RK. நம்ம மனசால எல்லா இடத்துலையும் நம்ம பிரிஞ்சிருப்போம், ஆனால் பாட்டால மட்டும்தான் சில இடத்துல ஒன்றா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்கலாம், அவங்க வைப்பு நம்ம வைப்பு மிஸ் ஆகலாம். அப்படிப்பட்ட பாடம் எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் இந்த பாடெல்லாம் எங்கெங்கே கேட்டிருப்பீங்க, சில இடத்துல கேட்காம கூட இருந்திருப்பீங்க, கேட்டு மறந்து கூட போயிருப்பீங்க. அந்த மாதிரி பாட்டெல்லாம் எடுத்து நம்ம வைப் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ள போமா? வேற ஃபர்ஸ்ட் கண்ணை முடிக்குங்க, அப்படியே கண்ணை முடிக்குங்க. நான் உங்களை மியூசிக் ஸ்பேஸுக்கு நான் அழைச்சிட்டு போகிறோம் எல்லாரையுமே. எல்லாம் ஹெட்செட் இருந்தால் போட்டுங்கப்பா.
Silence! Silence! Silence!
சரிங்களா? வீடியோ விட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வீடியோ போகிறது என்ன அவ்வளோ ஈஸின்னு நினச்சிங்களாடா? கஷ்டம்டா. சரி வாங்க, விளக்கம் கொடுத்துட்டே இருந்தால் விளக்கம் கொடுத்துட்டே இருக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்த பாட்டு இதெல்லாம். இந்த பாட்டை நீங்கள் கேட்டு வைப் பண்ணலன்னா என்ன பாட்டு அது? இதான் இதான் இதான்.
ராவுத்தரு வீட்டுல வலிமா விருந்துல பிரியாணி நல்லா இருக்கு. ஆட்டுக்கறி கோழிக்கறி அஞ்சு கறி கூட்டு ஆஹா அத்தனையும் ஜோரா இருக்கு. வாங்க வாங்க அண்ணாச்சி சாப்பிட வாங்க, வாழ போகும் ஜோடியத்தான் வாழ்த்திட்டு போங்க. வாங்க வாங்க அண்ணாச்சி சாப்பிட வாங்க, வாழ போகும் ஜோடியத்தான் வாழ்த்திட்டு போங்க. இஸ்லாமிய கல்யாணம் தான் ஜோரு ஜோரு, புதுசா இணைஞ்சிருக்கும் தம்பதி.
இது பாட்டுனா இல்லை, இது வந்து ஒரு அசல் வைபுங்க. எவ்வளோ செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? கேட்டோம்னா என்டையர் வேர்ல்டு விட்டு எங்கேயோ போற மாதிரி இருக்கு வைப்பு. இதுதான் வைப்பு, அசல் வைப்பு. இதுக்கு இல்லாம வைப் பண்ணீங்க, இதெல்லாம் எனக்கு மட்டமான டேஸ்டா இருக்கேடா அப்படிலாம் கேட்டீங்கன்னா திருப்பி அந்த வீடியோ ப்ளே பண்ணுறது உங்களுக்கு தான், கேளுங்க.
Go, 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 go.
வைப் அடுத்த வைப் பண்ணுவோம். இதான் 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 இந்த பாட்டை கேளுங்க.
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே. கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே. அவன் வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான்.
அவன் வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான்.
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே.
நல்லா இருக்கா? இது ஒரு பாட்டு. இதெல்லாம் நான் எங்கேருந்துடா நீ பிடிக்கிற அப்படின்லாம் கேட்காதீங்க. நான் தான் ஒரு வாரத்துக்கு முன்னிலேருந்து இந்த மாதிரி பாட்டெலாம் நான் தேடி வச்சுட்டேன். ஆனால் நம்ம வீடியோ யூஸ் ஆகும்னு நினச்சேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஃபன்னாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளோ பண்ணுறேன், டேய் ஒரு லைக் சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுட்டு போங்களாண்டா. அதுக்கப்புறம் தான் பண்ண பண்ண இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பண்ணுறதுக்கு தோணும். ஆனால் நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டீங்கடா. இதை இவ்வளோ கஷ்டப்படுறது யாருக்காகடா? இதுதாங்க நம்ம பண்ணுறதுக்கு ஒன்று கொடுத்தா சரி. கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவன் லைக் போடாதவன் இந்த பாட்டை கேளுங்கடா.
मैं कट्टर सुन्नी हूँ, मैं कट्टर सुन्नी हूँ,
कट्टर सुन्नी हूँ, मैं कट्टर सुन्नी हूँ, मैं कट्टर।
இது சூப்பர் சார்.
உங்களுக்கு தானே இந்த பாட்டு செம்மையா இருக்கு பேரு.
मैं कट्टर सुन्नी हूँ, सुन्नी मैं
कट्टर सुन्नी हूँ, सुन्नी मैं कट्टर सुन्नी हूँ, सुन्नी मैं कट्टर सुन्नी हूँ।
நம்ம சின்ன வயசுல when I was 10 years old boy, இந்த டிவியில் இந்த பாட்டெலாம் ஓடும். ஒவ்வொரு சீரியலுக்கு நடுவுலையும் இந்த ஆட் பிரேக் போடுவாங்க. ஆட் பிரேக் சாங் எல்லாத்துக்கும் நம்ம வைப் கொடுக்கணும், புரியுதாடா? அந்த பாட்டு போட்டால் நான் வைப் ஆயிடுவாங்க டிவியில்.
மல்லிகை பூ போல துணியெல்லாம் வெளுத்திடுமே, வெண்ணிலா
அந்த அக்காவுக்கு தாங்க மவுசு. அந்த பூவில் ஆடுறாங்க பாருங்க பாருங்க, சோப்பு மலையில நிக்குது. இன்னொன்னு சொல்ல போனா நான் இந்த சோப்புல தாங்க நான் சட்டரை துவச்சு போட்டுட்டு இருக்கேன். அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, என்ன பண்றது? அடுத்த பாட்டு பாருங்க. தீபாவளி டைம் இந்த பாட்டு தாங்க போடுவாங்க.
குண்டு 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 குலாப் ஜாம் நம்ம
பாட்டு கேளுங்க, தலை ஸ்டெப்புக்கே முடிஞ்சிருச்சு. அம்மா இது எவ்வளவு வைப் மெட்டீரியல் தெரியுமா?
குலாப் ஜாம் ஜாலியாக சாப்பிடுவோமே. குண்டு குண்டு குலாப் ஜாம் நம்ம ஆச்சி குலாப் ஜாம்.
இது வைப்புன்னு கேக்குறீங்களா? இன்னும் இருக்கு. இந்த மாதிரி அடுத்த வீடியோ போடுறோம். இது எல்லாமே தீபாவளி டைம்ல சின்ன வயசுல ஒரு காலத்துல ஓடும். பல சந்தோஷமா இருந்தோம்.
நெய் என்றாலே உதய கிருஷ்ணா, தரம் என்றாலே உதய கிருஷ்ணா. இட்லி தோசை சாப்பிட ஆசை, உதய கிருஷ்ணானே மனம் வீச இன்னும் கொஞ்சம் ஊத்துங்க அம்மா உதய கிருஷ்ணானே.
எல்லாத்தையும் கரெக்டா எடிட் பண்ணிருக்காங்க. எடிட்டருக்கு அவார்டு கொடுங்கடா. காப்பி ரைட் கொடுப்பாங்களான்னு தெரியல, இருந்தாலும் நம்ம போட்டு விடுவோம். ஏன்னா எடிட் பண்ணது நாம கிடையாது, நான் எடுத்ததே இன்ஸ்டாகிராம்ல இருந்தா. ஆனா சிங்க் லெவல் வேற லெவலா இருக்கும். ஸ்டெப்புக்கே முடிஞ்சிருச்சுங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது சன் டிவியின் தமிழ் மாலை.
இந்த பாட்டுல இருந்தா சன் டிவியோட டிஆர்பியே எகிர்ந்துச்சு பார்த்தீங்களா? அந்த காலத்துல அந்த இப்பெல்லாம் இந்த ஒரு ஒரு சீரியலுக்கு அப்புறமும் இந்த ப்ரோமோ போடாம இருக்கவே மாட்டாங்க. பார்த்தது எல்லாமே நம்ம ஆட்ல வர பாட்டை எல்லாத்துக்கும் வைப் பண்ணோம். இதெல்லாம் ஒரு வைப் பாட்டா இருந்துச்சு, இருந்துச்சு தானே இருக்கும், புரியுதா? ஆனா நம்ம வைப் பண்றதெல்லாம் கொஞ்சம் கிறுக்குத்தனமா தான் இருக்கும், ஆனா நல்லா இருக்கும்.
After you give it up.
ஒரு பாட்டு போடுறேன். இந்த பாட்டு வந்து எப்படின்னா, நான் சின்ன வயசுல ஆட்டோல போகும்போது எங்க ஆட்டோ டிரைவர் செல்ல இந்த பாட்டை போட்டு கேட்டுக்கிட்டு இருப்பேன். அது இப்போ இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸா போயிட்டு பாருங்க. இந்த பாட்டு இது தாத்தா பாங்குன்னு போட்டிருக்காங்க.
போட்டா தெரியாதடா தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு.
இது வைப் பட்டுதங்க, இது ஒரு வைபு.
தாத்தா தடியும் எடுக்கையில கொடிய பறந்துருச்சு தாத்தோய்.
அடுத்து ஒரு ஆடு பாட்டு. இந்த ஆடு பாட்டை நீங்க எங்கேயும் கேட்டிருக்கவே மாட்டீங்க. இது கேட்டு பாருங்க.
அன்னை டேட்ஸ் தான், ஆஹா அன்னை டேட்ஸ் தான். அம்மாக்கு அப்பாக்கு தம்பிக்கு பாப்பாக்கு எல்லோருக்கும் பிடிக்கும் அடடடடடடட அன்னை டேட்ஸ் தான், ஆஹா அன்னை டேட்ஸ் தான். அயன் சக்தி தந்திடும்.
நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஆட் பார்த்தா ஆடு பார்த்துக்கிட்டு இருந்த பாட்டு இதெல்லாம் எல்லாத்தையும் போட்டோமான்னு தெரியல. அதுக்கப்புறம் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். வீடியோ போட்டதுக்கு அப்புறம் வீடியோ முடிஞ்சிருச்சான்னு பார்த்தா அதுக்கப்புறம் வீடியோ இதெல்லாம் மறந்துருக்குமேன்னு தோணும்.
നമ്മൾ തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം. നമ്മൾ തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം. നമ്മൾ തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം. മസാല പൂത്തലനാൻ ദർശൻ ദർശൻ. മസാല പൂത്തലനാൻ ദർശൻ ദർശൻ.
ஆனா இதுல ஒரு நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. இதை நான் எங்கேயோ பார்த்தேன். ஹே, this is classic யா.
നമ്മൾ തൈര് മുളക് തൊണ്ടാട്ടം തൊണ്ടാട്ടം. നമ്മൾ.
தயிர் முളகு தொண்டாட்டம் தொண்டாட்டம். நம்ம தயிர் முளகு தொண்டாட்டம் தொண்டாட்டம். மசாலா பூத்தலன்னா.
இந்த வீடியோக்கு வச்ச டைட்டிலுக்கும் நான் பண்ணதுக்கு இந்த சம்மந்தம் இருக்கானே தெரியல, இருந்தாலும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போதாங்க பிகினரு, போய் அதுக்குள்ள எல்லாத்தையும் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணால் எப்படி? நம்மளால முடிஞ்சது ஏதோ ஒரு வீடியோ பண்ணுறோம், ஃபன்னாக இருக்கணுமே. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்லா ஃபன்னாக இருந்துச்சுன்னு நினைக்கிறோம். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கடா. வரமா ஒரு சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டீங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ போட்டாலும் அதில் பண்ணவே மாட்டீங்க. வைப் பண்ணுங்கடா, கழுத்தை கழுத்தை ஆட்டி வைப் பண்ணுங்க. வாழ்க்கை என்பது வைப் பண்ணுவதற்கு தானே. சரி, முடிச்சுக்கோமா, வீடியோ முடிஞ்சிச்சு. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.